Congress தீவிரவாத செயல்களை ஆதரிக்கிறது என்று ஒரு பிஜேபி தலைவர் குற்றம் சாட்டினார். எனக்கு அப்போதே ஏதோ நடக்கப் போகுது என்ற உணர்வு தட்டியது. அது இவ்வளவு சீக்கிரம் நான் இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் நேற்று நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. இருபத்தைந்து ஆண்டுகளில் முப்பது முப்பத்தஞ்சு சம்பவங்கள் நடந்திருக்கு. எலெக்ஷனுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்க மாதிரியே இருக்கும். இந்த தீவிரவாதிகள்லாம் வந்து பிஜேபிக்கு ஆதரவாகவே செயல்படுவாங்களா? அரசியல்வாதி ஜெயிக்கிறான், தீவிரவாதி தண்டிக்கப்படுறான், இல்லை விடுதலை செய்யப்படுறான், மக்கள் உயிரை பலிகடா.
இனிமேல் வந்து இப்படியான தாக்குதல் நடத்தாம நாங்க பார்த்துக்க போறோம். இனிமேல் வந்து தீவிரவாதிகள் ஒரு நடுக்கத்தை கொடுத்துருக்கோம், பயத்தை காட்டியிருக்கிறோம் அப்படிலாம் சொன்னாரு.
நீ ஒரு டுபாக்கூர்னு சொல்லி அவன் டெரரிஸ்ட் ப்ரூவ் பண்ணிட்டான்.
மூவாயிரம் கிலோ வெடிப்பொருட்கள், வெடி மருந்துகள் வந்து இருந்திருக்கு அப்படின்லாம் இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால துரிதமா நடவடிக்கை எடுக்கப்பட கேப்சர் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இன்னும்
என்ன கேப்சர் பண்ணாங்க? வெடிச்ச பிறகு என்னத்தை கேப்சர் பண்ணாங்க? செத்த உடலை கேப்சர் பண்ணாங்களா? அழிச்சேன்னு சொன்னது யார்? பிரதமர் தானே. இனிமேல் டெரரிஸ்ட் உள்ளே வர முடியாதுன்னு சொன்னது யார்? உள்துறை அமைச்சர் தானே, டிஃபென்ஸ் மினிஸ்டர் தானே. இப்போ மூணு பேரும் ரிசைன் பண்ணணுமா இல்லையா?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், பெகல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நம்ம ஏற்கனவே பல பேட்டிகள் நாம் பேசியிருக்கோம். இப்போது மீண்டும் ஒரு டெல்லி தலைநகரில் ஒரு தாக்குதல், ஒரு துயரமான சம்பவம், ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க பொதுமக்கள் அப்படின்றத பார்க்கிறோம். பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக பூட்டான் போயிருக்காரு. அங்கிருந்தே சில விஷயங்களை பதிவு செய்திருக்காரு. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் நிச்சயமாக நீதியின் முன் நிறுத்துவோம்னு சொல்லியிருக்காரு. யாரும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த சம்பவத்தை?
இது ஒரு எந்த தீவிரவாத சம்பவமும் ஆதரிக்கப்பட வேண்டியதல்ல. தீவிரவாத சம்பவம் உண்மை உண்மை கண்டிக்கப்பட வேண்டியது, தடுக்கப்பட வேண்டியது, தொடர்ந்து நடைபெறாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து அப்பாவிகள் எட்டு பேர் பன்னெண்டு பேர் செத்திருக்கதாக கேள்விப்பட்டிருக்கோம். கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்காங்க. டெல்லி செங்கோட்டை கேட் ஒன்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிக்னல், டிராஃபிக் சிக்னலில் இது வந்து இந்த குண்டு வெடிப்பு நடந்திருக்கிறது. காரில் பின்னால் இருந்த குண்டு வெடித்திருக்கிறது. இதில் வந்து இத்தனை பேர் இறக்க இறந்து பன்னெண்டு பேர் இற இன்னைக்கு இதுவரைக்கும் வந்து பன்னெண்டு பேர் மரித்திருக்கிறார்கள். இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. இது வந்து என்ஐஏ தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறது. யூஏபிஏ சட்டத்தின்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு பதினேழு பேர் மேலே வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று பேர் ஜெய்ஷ் முகமதை இயக்கத்தை சேர்ந்த மூன்று பேர் மீது சந்தேக கண் கொண்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று தான் தகவல்கள் வருகிறது. சல்மான் என்ற ஒருவரிடம், ஹரியானாவை சேர்ந்த சல்மான் என்ற ஒருவரிடம் இந்த கார் வாங்கப்பட்டு மூன்று பேர் கைமாறி கடைசியில் புல்வாமாவை சேர்ந்த ஜெய்சி முகமதோடு தொடர்புடைய தாரிக், டாக்டர் தாரிக் என்பவரது கார், அவரிடம் கார் இருந்ததாக தகவல் தெரிவிக்கிறது. ஏற்கனவே போன வாரம் தான் ஒரு நியூஸ் கேட்டேன். ரெண்டு வாரம் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னால் ஒரு பிரேக்கிங் நியூஸ் பார்த்தேன் நான். அதாவது காங்கிரஸ் தீவிரவாத செயல்களை ஆதரிக்கிறது என்று ஒரு பிஜேபி தலைவர் குற்றம் சாட்டினார். எனக்கு அப்போதே ஏதோ நடக்க போகுது என்று உணர்வு தட்டியது. அது இவ்வளோ சீக்கிரம் நான் இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் நேற்று நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. சரி,
இல்ல அதுக்கும் இதுக்கும் இன்டர்லிங்க் இருக்குன்றீங்களா?
இருக்கலாம். யார் கண்டது? விசாரணையின் முடிவில் தானே வெளியே வரும் எல்லாமே. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்கு, பாம் பிளாஸ்ட்டு, மக்கள் மீது தாக்குதல், பொதுமக்கள் உயிர் சேதம் இப்படின்னு பார்த்தீங்கன்னா வரிசையாக லிஸ்ட் இருக்குது. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டுகளாக வரிசையாக லிஸ்ட் இருக்குது. இதில் ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட இந்த வரிசையாக இருபத்தஞ்சி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு சம்பவங்கள் நடந்திருக்கு. இருபத்தைந்து ஆண்டுகளில் முப்பது முப்பத்தஞ்சு சம்பவங்கள் நடந்திருக்கு. முப்பத்தஞ்சு சம்பவங்களில் ஒரு சில சம்பவங்களை மட்டும் நீங்கள் தொடர்புபடுத்தி பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்க மாதிரியே இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்று பார்லிமெண்ட் அட்டாக் டெல்லியில். ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் லோக்சபா போல்ஸ் ரெண்டாயிரத்தி நாலு லோக்சபா போல்ஸ் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. ரெண்டாயிரத்தி நாலு பொலிட்டிக்கல் டிபேட் வந்து அதை சுற்றி நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டு யூபி குஜராத் எலெக்ஷன், அப்புறம் நேஷ்னல் செக்யூரிட்டி ப்ராப்ளம், அதை வந்து பார்லிமெண்ட்டில் அட்டாக் பண்ண உடனே நடந்தது. அப்சல் குரு கன்விக்ட் ஆனார். பொலிட்டிக்கல் வந்து used politically as a war on terror reference, terror மேலே போர் தொடுக்கிறோம் என்று சொல்லி தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்துச்சு. வாஜ்பாய் பிரதமராக அப்போ வர்றார். அடுத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ரெண்டு கோத்ரா ட்ரெயின் பர்னிங் குஜராத்தில். பத்து மாதத்துக்கு முன்னால் டிசம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் போல்ஸ் நடக்குது. பத்து மாதத்துக்கு முன்னால் இந்த சம்பவம் நடக்குது. அப்போ இது என்னாச்சு? இது மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்கி ரெண்டா ரெண்டாயிரத்து பேருக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். பல்கிஸ் பானுனுடைய குழந்தை அந்த அந்த அம்மா கற்பழித்து அந்த குழந்தைய வயிற்றுலேருந்து எடுத்து அடித்து கொன்று அவன் எத்தனை பேர் விடுதலை ஆகிட்டான். அன்னைக்கு முப்பத்தோரு பேர் கன்விக்டடு. எல்லாமே மோ மேஜர் பொலிட்டிக்கல் போலரைசேஷன் நடந்துச்சு. குஜராத் அரசு இன்னும் தொடர்ந்து இருக்குது, பதவியில் இருக்குது. ஜூலை ரெண்டாயிரத்தி ஆறு Mumbai train blast within three months of Maharashtra local polls before two thousand seven U P election, இதுக்கு முன்னால் நடக்குது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதில் என்னது? செக்யூரிட்டி ஃபெயிலியர். பார்லிமெண்ட்டில் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு தோல்வின்னு பேசப்பட்டது. பன்னெண்டு பேர் கன்விக்டடு. மேஜர் எலெக்ஷன் தீமாக இதை யூஸ் பண்ணாங்க அப்போ இது. அடுத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஏழு சம்ஜுதா எக்ஸ்பிரஸ் பிளாஸ்ட். ரெண்டு மாதத்துக்கு பஞ்சாப் எலெக்ஷனுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் நடந்துச்சு. சம்ஜுதா எக்ஸ்பிரஸ் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் நடக்குது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஏழு பஞ்சாப் எலெக்ஷன் நடக்குது. இது எப்போ நடக்குது? பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஏழு இது நடக்குது. Border peace and Indo Pakistan relation used in campaign. அப்போ எலெக்ஷன் கேம்பெயின் என்ன பண்ணாங்க? பார்டர் பீஸு, பார்டரில் அமைதி ஏற்படுத்தணும், இந்தோ பாகிஸ்தான் ரிலேஷன் வந்து சரியில்லை, எல்லாம் தீவிரவாதம் அப்படின்னு சொல்லி அதை யூஸ் பண்ண.
எல்லா எலெக்ஷன்லையுமே தீவிரவாத தாக்குதலை கட்டுப்படுத்துறது தானே நோக்கமா இருக்கு.
இதில் மெயின் அக்யூஸ்டு அக்யூட்டடு விடுதலை செய்யப்பட்டான். சரியா? அடுத்து மே ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு ஜெய்ப்பூர் பிளாஸ்ட். ஏழு மாதத்துக்கு ராஜஸ்தான் அசம்பிளி போலுக்கு ஏழு மாதத்துக்கு முன்னால் இது நடக்குது. லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, எலெக்ஷனில் வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவை பற்றி பேசுகிறாங்க, ஓட்டு ஜெயிக்கிறாங்க. நாலு கன்விக்டடு, லேட்டர் எல்லாருமே அக்யூட்டடு. நாலு பேர் கன்விக்டு, லேட்டர் அக்யூட்டடு. செத்தவன் செத்தவன் தான். இதில் மாட்டி செத்தவன் பொதுமக்கள், செத்தவன் செத்தவன் தான், போனவன் போனவன் தான். ஓகே, அரசியல்வாதி ஜெயிக்கிறான், தீவிரவாதி தண்டிக்கப்படுறான், இல்லை விடுதலை செய்யப்படுறான், மக்கள் உயிரை பலிகடாக இருக்கிறான். அவ்வளோதான், சிம்பிள். ஜூலை ரெண்டாயிரத்தி எட்டு அகமதாபாத் பிளாஸ்ட். எட்டு மாதம் ரெண்டாயிரத்தி ஒம்பது லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னால் எட்டு மாதத்துக்கு முன்னால் இது நடக்குது. ஓகே, எலெக்ஷன் கேம்பெயினில் பாகிஸ்தான் நெரேட்டிவ் வந்து ப்ரீ லோக்சபா எலெக்ஷனில் யூஸ் பண்ணுறாங்க. தேசிய பாதுகாப்புக்கு பங்கம் என்று யூஸ் பண்ணுறாங்க. நாற்பத்தொம்போது பேர் கன்விக்டடு, முப்பத்து முப்பத்தெட்டு பேர் டெத் பெனால்ட்டி கொடுக்குறாங்க அதில். ஓகே, அகமதாபாத் பிளாஸ்டில் ரெண்டாயிரத்தி நவம்பர் ரெண்டாயிரத்தி எட்டு Mumbai twenty six bar eleven attack. அஞ்சு மாதம் லோக்சபா போல்ஸுக்கு அஞ்சு மாதத்துக்கு முன்னால், ரெண்டாயிரத்தி ஒம்பது லோக்சபா போலுக்கு அஞ்சு மாதத்துக்கு முன்னால் இது நடக்குது. இப்போ நேஷனல் இஷ்யூ ரெண்டாயிரத்தி ஒம்பது கேம்பெயின் வந்து டெரர் அண்ட் ஃபாரின் பாலிசியை பற்றி விவாதம் நடக்குது இந்த இந்த தாக்குதலுக்கு அப்புறம். ஓகே, கஷப் வந்து க கசாப் வந்து எக்ஸிக்யூட் ஆகிறான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்து புனே ஜெர்மன் பேக்கரி பிளாஸ்ட், பீகார் எலெக்ஷனுக்கு மூணு மாதத்துக்கு முன்னால் நடக்குது. ஓகே, அடுத்து வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதிமூணு ஹைதராபாத் பிளாஸ்ட், தில் சுக் நகர், பதினாலு மாதத்துக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலு லோக்சபா எலெக்ஷனுக்கு பதினாலு மாதத்துக்கு முன்னால் நடக்குது. Political debate over I M N I A performance, political debate நடக்குது இவங்களுக்காக. அப்போ பக்தால்னு ஒருத்தன் சென்டென்ஸ் ஆகிறான். ரெண்டாயிரத்தி பதினாறு பதன்கோட் ஏர்பேஸ் அட்டாக்கு, அஸ்ஸாம் தமிழ்நாடு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு அஸ்ஸாம் தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ப Pathankot attack. National security and Pakistan dialogue becomes issue. இதுதான் இஷ்யூ. இதில் எந்த இன்வி கன்விக்ஷன் ஆகலை. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு யூரி ஆர்மி கேம்ப் அட்டாக், ஆறு மாதத்துக்கு முன்னால் யூபி எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னால் நடக்குது. Led to ஸ்ட்ரஜி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு நடத்தினோம், தீவிரவாதிகளை அழித்தோம், அதனால் பலன் பெற்றது யார் உங்களுக்கு தெரியும். ஓகே, அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புல்வாமா சிஆர்பிஎஃப் அட்டாக்கு ஐம்பத்தாறு நாளைக்கு முன்னால் லோக்சபா போல்ஸ்க்கு முன்னால் நடக்குது. அவர் கவர்னர் வந்து சொன்னார், சிஆர்பிஎஃப் சத்யபால் மாலிக் வந்து தெளிவாக சொன்னார்.
சத்யபால் மாலிக் சத்யபால் மாலிக்
உள்துறை அமைச்சர் காதை மூடிக்கிட்டாரு, பிரைம் மினிஸ்டர் காதை மூடிக்கிட்டாரு, உன் வேலையை மட்டும் பாருன்னு சொன்னார். ஐம்பத்தாறு பேர் ஐம்பத்தாறு நாளைக்கு முன்னால் எலெக்ஷனுக்கு முன்னால் இது நடக்குது. எத்தனை பேர் ஜவான்ஸ் செத்தான்? நாற்பது பேருக்கு மேலே ஜவான்ஸ் உயிர் இழந்தார்கள், வீரர்கள், இராணுவ வீரர்கள் உயிரிழந்தார்கள். குற்றச்சாட்டு டைரக்டாக பிரதமர் மேலேயும் உள்துறை அமைச்சர் மேலேயும் வைக்கப்பட்டது. இவர்களது பாதுகாப்பு செயல்பாடு செயல்பாட்டின்மை காரணமாகத்தான் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் வைக்கப்பட்டது.
அது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம்
எலெக்ஷன் முடிஞ்சு அதில் வெற்றி பெற்றார்கள். அது இராணுவ வீரர்கள் உயிரில் உயிர் பலியில் வெற்றி பெற்றார்கள். அதில் அதுக்கப்புறம் சத்யபால் மாலிக் சொல்கிறார். ஓகே, ஏப்ரல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Jammu Kashmir series of civilian attack, Rajouri Kupwara, J K delimitation and local poll discussion நடக்கும், இது நடக்குது. ஓகே, அடுத்தது நவம்பர் இருபத்தஞ்சு டெல்லி ரெட் ஃபோர்ட் பிளாஸ்ட் இப்போ நடந்திருக்கு. எலெக்ஷன் நாளைக்கு, இன்னைக்கு நடக்குது, நேற்று நடந்திருக்கு. ஓகே, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, பொலிட்டிக்ஸுக்கும் இந்த டெரரிஸ்ட் அட்டாக்கும் எப்படி இந்த தீவிரவாதிகள்லாம் வந்து பிஜேபிக்கு ஆதரவாகவே செயல்படுவாங்களா சொல்லுங்கள்.
இன்னொரு பார்வை இருக்குல்ல. இப்போ ஆபரேஷன் சிந்தூர் அப்போ வந்து உத்தரவாதம் கொடுத்திருந்தாரு பிரதமர் நரேந்திர மோடி. இனிமேல் வந்து இப்படியான தாக்குதல் நடத்தாம நாங்க பாத்துக்க போறோம், இனிமேல் வந்து தீவிரவாதிகள் ஒரு நடுக்கத்தை கொடுத்துருக்கோம், பயத்தை காட்டியிருக்கிறோம் அப்படிலாம் சொன்னாரு. ஆனா மீண்டும் ஒரு தாக்குதல் நடந்தா அப்புறம் மோடியின் அமித்ஷா மீது தான் நம்ம குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும். அப்ப அவங்களுக்கு தெரியாத இப்படி ஒரு தாக்குதல் நடத்த விட்டோம்னா நமக்கு நம்ம மேல அவப்பெயர் ஏற்படும் அப்படின்னு.
நீ ஒரு டுபாக்கூர்னு சொல்லி அவன் டெரரிஸ்ட் ப்ரூவ் பண்ணிட்டான், அவ்வளோதானே. நீ இவங்க ரெண்டு பேரும் ஒரு டுபாக்கூர். இவங்க வந்து இவங்களாம் உருவாக்குனதை வந்து எப்படி இவங்க இது பண்ண முடியும்? பகல்காமில் நடந்த தாக்குதலில் வந்த தீவிரவாதி எப்படி வந்தான்னு தெரியல, ஓப்பன் பண்ணி விட்டீங்க. போனவன் எப்படி தப்பிச்சு போனான்னு உன்னை கண்டுபிடிக்க முடியல இன்ன வரைக்கும். ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தி பாகிஸ்தான் ஆர்மி கேம்பை அடிச்சுட்டு, நாங்கள் உங்கள் ஆர்மி மட்டும்தான் அடித்தோம், எஸ்கலேஷன் வேணான்னு சொல்லி காலில் விழுந்து நம்ம விமானத்தை இழந்து ட்ரம்ப் வந்து தலையிட்டு முப்பத்தேழு முறை நான் தான் இப்போ போரை நிறுத்தினேன்னு சொல்லி கேவலப்பட்டு போனது மிச்சம் தெரியல எனக்கு. வெக்கமாக இல்லை? இன்றைக்கி அந்த இந்திய இராணுவ வீரர்கள் அது தியாகம், இந்திய நம்மளுடைய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கேப்பபிலிட்டி இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் வெளிப்பட்டது ஒரு வகையில் சந்தோஷம். அப்துல் கலாமும் பிரகலாதும் இணைந்து உருவாக்கிய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எதிர்த்து அடிச்சது, நம்ம கண்ணால் பார்த்தோம். பிரம்மோஸ் எதிரிகளின் ஏவுகணைகளை துல்லியமாக தாக்கியது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் அதனுடைய அவுட்கம் என்னாச்சு? இருபது பேர் கொல்லப்பட்டதுக்கு காரணமான தீவிரவாதிகள் பணிச பண்ணப்பட்டார்களா? இருபது பேர் உயிர் போனது போனது தான், செத்தது செத்தது தான். சரியா? நாங்கள் இனிமேல் வந்து டெரரிஸ்ட்டை தாக்குதல் இனிமேல் நடைபெறாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இவர்களுக்கு என்ன உரிமை இருக்குது? இவங்க கையில் தானே டெல்லி இருக்குது, உள்துறை அமைச்சர் கையில் தானே டெல்லி இருக்குது.
இல்ல, அலர்ட்டா தான் இருந்தாங்க. முன்கூட்டியே வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே வந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஜம்மு காஷ்மீர் காவல்துறை வந்து இன்டெலிஜென்ஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மூவாயிரம் கிலோ வெடிப்பொருட்கள், வெடி மருந்துகள் வந்து இருந்திருக்கு அப்படின்லாம் இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால துரிதமா நடவடிக்கை எடுக்கப்பட கேப்சர் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இன்னும்
என்ன கேப்சர் பண்ணாங்க? வெடித்த பிறகு என்னத்தை கேப்சர் பண்ணாங்க? செத்த உடலை கேப்சர் பண்ணாங்களா? வெடிக்கிறதுக்கு முன்னால் அவனை கேப்சர் பண்ணியிருக்கணும்ல. இத்தனை செக் போஸ்ட் வச்சுருக்கீங்க, இத்தனை போலீஸ் வச்சுருக்கீங்க, என்ன பண்ணீங்க? தமிழ்நாட்டில் வெடிக்கட்டும், வெடி குண்டு வெடி சிலிண்டர் குண்டு வெடிச்ச உடனே என்ன சொன்னார் அண்ணாமலை? முதல்வர் ராஜினாமா பண்ணணும் சொன்னாரா இல்லையா? இப்போ யார் அமித்ஷா ராஜினாமா பண்ணணும்னு சொல்லுவாரா அண்ணாமலை? அமித்ஷா ராஜினாமா பண்ணணும்னு இந்த சங்கி கூட்டம் சொல்லுமா? அமித்ஷா மோடியும் ராஜினாமா பண்ணணும்னு இந்த கோடி மீடியா சொல்லுமா?
இல்ல, வெடி மருந்துகளை கேப்சர் பண்ண உடனே அதுல இருக்கிற ஒரு ஆள் வந்து பயத்தின் காரணமா வெடிக்க வச்சுட்டாரு.
ஏன்னா எப்போ கேப்சர் பண்ணீங்க? எப்போ கேப்சர் பண்ணீங்க? எங்கே கேப்சர் பண்ணீங்க? ரெட் ஃபோர்ட்டுக்கிட்ட கேப்சர் பண்ணீங்களா? ரெட் ஃபோர்ட்டுக்கிட்ட கேப்சர் பண்ணீங்களா?
ஹரியானால கேப்சர் பண்ணாங்க. அதனால இங்க
ஹரியானாவில் கேப்சர் பண்ணதுக்கு ரெட் ஃபோர்ட்டில் வெடிச்சதுக்கு என்னங்க சம்மந்தம்? அப்போ நீ வந்து உன் செக்யூரிட்டி லேப்ஸ் தானே அது. அப்போ என்ன செக்யூரிட்டி கொடுத்துருக்க நீ? இல்லை வந்து ஒரு ரெண்டு நாளாக வந்து கேண்டில் லைட்டு விஜில் போராட்டம் நடக்குது டெல்லியில், பொல்யூஷனை எதிர்த்து இளைஞர்கள் ஊர்வலமாக போயிட்டுருக்காங்களே, இந்தியா கேட்டில் பயங்கரமான கூட்டம் நடந்துச்சே, இப்போ அவங்கள மிரட்டுறதுக்காக இந்த குண்டு வெடிப்பு நடந்துச்சா? இனிமேல் கூட்டம் கூட்டினா குண்டு வெடிச்சிரும்னு சொல்லி இனிமேல் யாரும் கூட்டம் கூடக்கூடாதுன்றதுக்காக குண்டு வெடிப்பு நடந்துச்சா? இந்த கேள்வி வருமா இல்லையா?
இல்ல, ஜெய்ஷி முகமது அமைப்பு தலையீடு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஆபரேஷன் சிந்தூர்ல அதிகமாக பாதிக்கப்பட்டது அந்த அமைப்பு தான், அந்த அமைப்பினுடைய குடும்பங்கள் தான். இப்போ அது ஒரு எதிர்வினையா கூட இந்த அட்டாக் இருக்கும் அப்படிலாம்
இருக்கலாம், இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். ஜெய்சி முகமது அவர் குடும்பத்தெல்லாம் ஆப்ரேஷன் சிந்தூரில் அழிச்சிட்டாங்க என்ற கோபத்தின் விளைவாக கூட தீவிரவாத செயல்களில் அவங்க ஈடுபடலாம். அப்போ இவங்க தான் அழிச்சிட்டாங்களே, அப்புறம் அவங்கள அழித்த பிறகு அப்புறம் எப்படி ஊடு திரும்பி வந்தாங்க உள்ள? அழிச்சேன்னு சொன்னது யார்? பிரதமர் தானே. இனிமேல் டெரரிஸ்ட் உள்ளே வர முடியாதுன்னு சொன்னது யார்? உள்துறை அமைச்சர் தானே, டிஃபென்ஸ் மினிஸ்டர் தானே. இப்போ மூணு பேரும் ரிசைன் பண்ணணுமா இல்லையா? இப்போ இப்போ நடந்துச்சுல்ல அது. இப்போ என்ன பண்ண பண்ணியிருக்கணும்? இவர் வாட்டில் பூட்டான் போயிட்டார். இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்ஷன் எடுக்கிறேன், என்ஐஏல எடுக்கிறேன், யூஏபியில் போடுறேன்ட்டு போட்டுட்ருக்காங்க. செத்தவன் செத்தவன் தான், அவனுக்கு எந்த பலனும் கிடையாது. இங்கே நாற்பத்தோரு பேர் செத்து கைலாத்துக்கு போய் இருபது லட்சத்தை வாங்கிட்டு அவர் நல்லவர் தான் சொல்லிட்டு போனாங்க இல்லை நம்ம ஊரில். அது மாதிரி நூற்றி இருபது பேர் செத்த பிறகு ஹத்ரஸில் நடந்த போலே பாபா வந்து எந்த விதமான குற்றமற்றவர், செத்தவன் நூற்றி இருபது பேர் செத்தவன் போன வழியில் செத்து போயிட்டான், அவனுக்கு இவனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு எழுதுனான்ல இந்தியாவில். அவ்வளோதான். இடே நீ வெக்கங்கிட்ட போய் இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் பின்னால் போய் சுய அறிவு இல்லாமல் பொது அறிவு இல்லாமல் கூட்டத்தை கூடி இவங்க பின்னால் போய் திரிஞ்சு செத்து உயிர் சேகிறவன் அத்தனை பேரும் வந்து இன்றைக்கி வந்து அப்பாவி மக்கள். அந்த அப்பாவி மக்கள் வந்து அந்த அப்பாவி மக்களோட உயிருக்கு இங்கே விலையே கிடையாது. அமெரிக்காவில் ஒரு சோல்ஜர் இறந்தால் அந்த நாட்டையே வந்து துண்டாடுறான். இங்கே அப்பாவி மக்கள் நூறுக்கு நூற்றுக்கணக்கில் இறந்தாலும் இங்கே கேள்வி இல்லை, பதில் இல்லை. செத்தவன் செத்தவன் தான், கர்மாதையோடு முடிஞ்சு அவன் சோழி. எப்படி இருக்கும்? இந்த உயிருக்கு என்ன மதிப்பு இருக்குது, என்ன வேல்யூ இருக்குது? நம்ம உயிருக்கு மதிப்பு கொடுக்காத ஒரு அரசை தேர்ந்தெடுத்து விட்டு, உயிருக்கு மதிப்பளிக்காத ஒரு ஆட்சியை உருவாக்கி விட்டு, உயிர் போச்சு உயிர் போச்சுன்னு சொன்னால் என்ன ஆகும்?
இல்ல, பகல்காம் நடந்த தாக்குதலுக்காக போரையே தொடங்கின நாடு இல்ல இது.
போரை தொடங்கி எத்தனை பேரை பிடிச்சிங்க? போரை தொடங்குனீங்க, எத்தனை பேரை பிடிச்சிங்க? அடிச்சுட்டு போனான்ல பகல்காமில், நாலு வாட்ச் டவர் போட்டிருந்தா அவனை பிடிச்சிருக்கான், அவனை மேலேருந்து சுட்டு கொண்டிருக்கலாம்ல. ஒன்று ஏன் பண்ணல? உள்ளே எப்படி உள்ளே வந்தான் அத்தனை பேர்? ஏன் வந்து செக்யூரிட்டி போஸ்டெல்லாம் வாபஸ் வாங்கினீங்க? யார் வா யார் கேட்டு வாபஸ் வாங்கினீங்க? பகல்காம் அந்த பகல்காமில் நடக்க வரக்கூடிய செக்யூரிட்டி போஸ்ட்லாம் வாபஸ் வாங்கினது யார்? ரிமூவ் பண்ணது யார்? ஒரு வாரத்துக்கு முன்னால் பிரதமர் அங்கே போகிறாரு, தீவிரவாத தாக்குதல் இருக்கும்னு இன்டெலிஜென்ஸ் சொல்லுது. அப்போ தீவிரவாத தாக்குதல் இருக்கும்னா செக்யூரிட்டி போஸ்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கணுமா இல்லையா? பகல்காமில் வந்து மக்கள் டூரிஸ்ட் அடிக்கடி போகிறாங்க, ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த இடத்த நம்ம செக்யூர் பண்ணணுன்ற எண்ணம் இல்லாத உள்துறை அமைச்சர் எப்படி என்ன பண்ண முடியும்? செத்த பிறகு மீட்டிங் போட்டு செத்த பிறகு நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம், செத்த பிறகு வீராவசன வசனம் பேசி என்ன பிரயோஜனம்? ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லி குங்குமப்பட்டு அழித்தவனை நாங்கள் அழிப்போம்னு சொல்லி சொல்லி என்ன பிரயோஜனம்? அவன் நான் வந்தவன் பத்து பேர் பத்து பேருக்குள்ளே தான் வந்திருக்கான், தப்பிச்சு போயிருக்கான் இங்கேருந்து. அதை கூட பிடிக்கிறதுக்கு வக்கில்ல உனக்கு என்ன சிஆர்பிஎஃப், என்ன பிஎஸ்எஃப், என்ன ஆர்மி, என்ன போலீஸ் வச்சுருக்க, நீ என்ன தலைமையில் நடத்திட்டுருக்க? அப்போ உன் மேலே சந்தேகம் வருமா இல்லையா? பிடிக்க வக்கில்ல. நீ வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தினேன்னு சொல்லி உன் வீராவேசத்தை பறைசாட்டுற. ஆர்மிகிட்ட இருக்கக்கூடிய டெக்னிக்கல் கேப்பபிலிட்டியை யூஸ் பண்ணி நீ அவனை அடிச்சிருக்க, அவ்வளோதான். வேற என்ன நீ பண்ணியிருக்க? தாக்குதல் பண்ணவனை தப்பி ஓட விட்டுவிட்டு நீ வந்து வெறும் அடி அடித்து இப்போ நிறுத்திட்டியா? டெரரிஸ்ட் அட்டாக் நிறுத்திட்டியா? இப்போ நீ ஒன்றும் நடக்கலையா?
இந்த இந்த டெல்லி ரெட் ஃபோர்ட் தாக்குதல்ல வந்து இது தாக்குதல்னு நம்ம சொல்லணுமா என்னன்னு தெரியல, இன்னும் அது முழு அறிக்கை நம்ம வரல. இருந்தாலும் இதுல சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து மருத்துவர்களாக இருக்காங்க, தீவிரவாதிகள் மருத்துவர்களை பயன்படுத்தியிருக்காங்க குறிப்பாக அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் பாஜகவினுடைய நாராயண் திருப்பதி அவர் ஒன்று சொல்றாரு, படிப்பு தான் வந்து அறிவை கொடுக்கும், செல்வங்களை கொடுக்கும். ஆனா அப்படிப்பட்ட படிப்பை பயன்படுத்தி மருத்துவர்களான இவங்க வந்து மத அடிப்படைவாதிகளாக, இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகளாக மாறி இப்படியான ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம எப்படி அதை பார்க்கறது?
அவனாவது மத அடிப்படைவாதி மாதிரி டாக்டர் ஆகி தீவிரவாதி குண்டு வைக்கிறான், அவனை ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிடுறோம். ஞானேஷ்குமார்னு ஒருத்தன் இருக்கான், எலெக்ஷன் கமிஷனர், படித்து தானே வந்திருக்கான், எலெக்ஷன் கமிஷனர் தான் வந்திருக்கான், ஐஏஎஸ் தானே கிளியர் பண்ணி வந்திருக்கான். அவன் பண்ணுற அயோக்கியத்தனத்தை நீங்கள் பட்டியலிட முடியுமா? அந்த அயோக்கியத்தனத்துக்கு எவனாவது பதில் சொல்கிறானா? இங்கே படித்தவன் தானே அவன். டாக்டரை மட்டும் குற்றம் சொல்கிறீல்ல, அவன் வந்து குண்டு வெடிக்கிறான், ஓகே, தீவிரவாத செயலில் ஈடுபடுறான், அவனுக்கு மதம் வந்து அவனுக்கு காரணமாக இருக்குது, அவனை இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஞானேஷ்குமார் அரெஸ்ட் பண்ணுவேன், எப்போ அரெஸ்ட் பண்ணுவீங்க? ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வாக்கை திருடுறாங்க, அவனை எப்படிங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க? அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்கை திருடி இருக்காங்க எஸ்ஐஆர் போட்டு. தமிழ்நாட்டில் வாக்கு திருட போகிறான், எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? ஐஏஎஸ்ல இருக்கான், எலெக்ஷன் கமிஷனர் இருக்கான், படிச்சிருக்கான், பிஜேபிக்கு அடிமையாக இருக்கான். படித்தவன் எப்படி பிஜேபிக்கு அடிமையாக இருக்கலாம் சொல்லுங்கள்? ஒரு இண்டிபெண்ட் எலெக்ஷன் கமிஷனில் வந்து ஒருத்தன் படித்தவன், ஐஏஎஸ் முடித்தவன், இன்னைக்கு வந்து ஒரு அடிமையை சேவகம் பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கும் படிப்புக்கு என்ன சம்பந்தம்? ஈக்குவல் பண்ண பார்க்கலாமா? நாராயணன் திருப்பதிக்கு அதை இதை ஈக்குவல் பண்ண தெரிஞ்ச நாராயணன் திருப்பதிக்கு எலெக்ஷன் கமிஷன் ஈக்குவல் பண்ண தெரியாதா?
இல்ல, ஓட்டு திருட்டும் தீவிரவாதம் ஒன்னான்னு கேட்பாங்கல்ல.
ஆமாம், தீவிரவாதம் ஒன்றுங்க. மக்களது அடிப்படை உரிமையான ஓட்டை திருடி நாட்டை கைப்பிடிக்க கைப்பற்றுறது என்னது? தீவிரவாதத்தை விட கொடுமையான செயல் அது. தீவிரவாதத்தை விட இது வந்து எலெக்ஷன் தீவிரவாதம், அரசியல் தீவிரவாதம் அது. அந்த அரசியல் தீவிரவாதத்துக்கு இண்டிபெண்டாக செலக்ட் பண்ணக்கூடிய செயல்படக்கூடிய எலெக்ஷன் கமிஷனர் ஒரு அடிமையாக செயல்படுறான் அப்படின்னா எப்படி அதை நீங்கள் ஏற்றுக்குவீங்க? என்ன பதில் சொல்கிறாங்கன்னா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதில் சொல்கிறானா? எந்த கேள்விக்காவது பதில் இருக்கா? ஜனநாயக முறைப்படி எழுப்பக்கூடிய எந்த கேள்விக்கும் பதில் இருக்கா சொல்லுங்கள்? இது தீவிரவாதத்தை விட அதி தீவிரவாதங்க இது. அவன் படிச்சிருந்த என்னங்க பிரயோஜனம்? படித்தவன் படித்தவனுக்கு அறிவு இருக்கணும், காமன் சென்ஸ் இருக்கணும், பதவிக்கு ஏற்ற வகையில் செயல்படக்கூடிய தைரியம் இருக்கணும். உனக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் கொடுத்துருக்கு அரசியல் சாசன சட்டம், அதையும் மீறி நீ அடிமையாக இருக்கே அப்படின்னா பதவிக்காக அடிமையாக இருக்க, உன் குடும்பத்து இருக்க அத்தனை பேரும் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, பதவிக்காக அடிமையாக இருக்க அப்படின்னா நீ படிச்சு என்னடா பிரயோஜனம்? முட்டாள் கேட்பானா இல்லையாப்ப?
படிப்புக்கும் இங்கே இங்கே எதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது? குவாலிட்டி, கேரக்டர், தைரியம், வீரம், விவேகம், அரசியல் சாசன சட்ட பதவிக்கேற்ற செயல்படக்கூடிய நீதி வலுவா தன்மை, இதெல்லாம் ஒருத்தனுக்கு இருக்கணும்னு நினச்சா அவன் முதுகுள் முதுகெலும்புள்ள ஒரு மனிதனாக இருக்க வேண்டும். முதுகெலும்பற்ற வெற்று பிண்டங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஆட்சி நடத்திக்கிட்டு உட்காந்துருக்கீங்க, என்னத்தை போய் இது போய் பேசிட்டு?
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க நேரத்துக்கு நன்றி.
மிக்க நன்றி.